முத்துவும் அவரோட ஃப்ரெண்டு செல்வமும் ஒரு மத்தியான நேரத்தில் அங்கே இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா ரோஹிணியும் வித்யாவும் உட்காந்துட்டு சாப்பிட்ருக்காங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டே கூலாக பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ரோஹிணி சொல்கிறாங்க வித்யா கிட்ட, ஏய் வித்யா, நான் இன்னைக்கு பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போனேன். அங்கே போய் ஒரு வெடியை பற்ற வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ பாரு, அவங்க விஜயா ஆண்டியை கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு சாயங்காலம் நான் வீட்டுக்கு போன உடனே எனக்கு கொடுக்க போகிற மரியாதையே வேற, வேணும்னாலும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரோஹிணி. உடனே வித்யா சொல்கிறாங்க, ஏ என்னடி சொல்லிட்டு வந்த பார்வதி ஆண்டி கிட்ட அப்படி அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கேட்கும் பொழுது ரோஹிணி சொல்கிறாங்க, வாடி இன்னும் எப்படியா இருந்தாலும் கொஞ்ச நாள்ல எங்கள் அப்பா மலேசியாவில் ஜெயிலிருந்து வெளியில வந்துருவாரு.
அது
அதுக்கப்புறம் கோடி கோடியா பணம் எனக்கு தான் கொடுக்க போறாரு. அவரோட ஒரே வாரிசு நான் தான். அதை பத்தி விஜயா ஆண்டி புரிஞ்சுக்காம என்ன நேற்று அடிச்சிட்டாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கிரையிங் சீன் போட்டுட்டு வந்திருக்கண்டி வித்யா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சிரிச்சுட்டே கூலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்காங்க.
ஆ ஒரே
இதை எல்லாத்தையுமே பக்கத்து டேபிள்ல வித்யாவுக்கும் ரோஹிணிக்கும் தெரியாம நோட் பண்ணிட்டு இருக்காரு முத்து. உடனே செல்வத்துக்கிட்ட காமிக்கிறாரு, டேய் பாத்தியா இவளுங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு, எங்க அம்மாவை ஏமாத்துறதுக்காக பார்வதி ஆண்டி கிட்ட வீட்டுக்கு போய் ஐஸ் வச்சுட்டு வந்திருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு முத்து. உடனே செல்வம் சொல்றாரு, டேய் முத்து, ஆமாண்டா உன் அண்ணன் பொண்டாட்டி சரியான கில்லாடியா தான் இருக்கும் போல, இல்லைன்னா 27 லட்ச ரூபா உங்க அப்பா பணத்தை ஆட்டையை போட்டுட்டு போய் அது அவங்க அப்பா கொடுத்ததா சொல்லி ஷோரூம் ஆரம்பிச்சிருக்குமா, எதுக்கோ இது மேலே ஒரு கண்ணு வச்சுட்டே இரு, இது வீட்டில் எதை சொன்னாலும் நம்பிடாதீங்க, இது சரியான ஃப்ராடு, இது பொழைக்கிறதுக்காக யார் தலையில வேணாலும் மண்ணள்ளி போடும் போல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அங்க மணவர டெக்கரேஷனுக்காக நிறைய மாடல்களை எடுத்துட்டு போன மீனா கிட்ட அங்க வில்லி சிந்தாமணியும் அவளோட ஆட்களும் அட்டூழியம் பண்ணி அத்தனை மாடலையும் கீழே போட்டு உடைச்சு எப்படியாவது மீனாவை அங்கிருந்து துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து துரத்திடுறாங்க.
அவளோட
மீனாவும் ஒரே சோகமா அங்கிருந்து கிளம்பி பூக்கடைக்கு வந்துடுறாங்க.
அங்
முத்து அன்னைக்கு நேரமே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பூக்கடைக்கு வந்து மீனா கிட்ட பேசுறாரு. மீனா, ஏன் மீனா ஒரே சோகமா இருக்க, ஏன் என்னாச்சு, ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே மீனா சொல்றாங்க, இல்லைங்க அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே பூ கட்டுற மற்ற பொம்பளைங்கெல்லாம் சொல்றாங்க முத்துக்கிட்ட, முத்து தம்பி இன்னைக்கு மணவர டெக்கரேஷனுக்காக நிறைய மாடல் விடிய விடிய வீட்டில் உட்காந்து பண்ணிட்டு வந்தால அதை எடுத்துட்டு போய் அந்த மண்டபத்தில் காமிக்கும் பொழுது மணவர டெக்கரேஷன்லேயே பெரிய பார்ட்டியா அந்த அம்மா சிந்தாமணி பேர் கூட அவங்க இவகிட்ட வம்பு பேசி இவ கொண்டுட்டு போன மாடலை எல்லாம் உடச்சு திருப்பி கொடுத்துட்டாங்க தம்பி, அதுதான் ஒரே சோகமா இருக்கு மீனா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ் எல்லாம் சொல்லும்பொழுது முத்து சொல்றாரு, என்ன மீனா இவ்வளவு நடந்திருக்கு, நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது கையை பார்க்குறாரு.
மண
மீனாவோட கையில லேசா ரத்தம் வருது. உடனே ஷாக்காகி, ஏய் மீனா என்ன கையில இப்படி ரத்தம் வந்துட்டு இருக்குது, என்னாச்சு, அவங்க ஏதாவது அடிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது மீனா சொல்றாங்க, இல்லைங்க அவங்க என்ன அடிக்கணும்னு அடிக்கல, அந்த மணவர மாடலை நான் எடுத்துட்டு போயிருந்தேன்ல அதை கீழே போட்டு உடைக்கும் பொழுது நான் அப்படியே எடுத்து பிடிச்சேன், அதில் பட்டது தான் இப்படி ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே முத்து சரியான டென்ஷன் ஆகி மீனாவோட கையை பிடிச்சி இழுத்துட்டு கார்ல ஏறி உட்கார வைக்கிறாரு. மீனா நட, அவங்க யாருன்னு காமி, இப்பவே நம்ம யாருன்னு அவங்களுக்கு காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறாரு. அங்க வில்லி சிந்தாமணி முத்துவும் மீனாவும் வர்றதை பார்த்துட்டு தெனா வெட்டா சிரிக்கிறாங்க.
ஏய் பயந்தாங்கோழி, ஓடி போயிட்டு இப்போ உன் புருஷனை கூட்டிட்டு வரையா? உன் புருஷனை பார்த்தா நான் என்ன பயந்து ஓடிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு வில்லி சிந்தாமணி கேட்குறாங்க. யாரு பயந்தாங்கோழி? நான் ஒன்றும் பயந்தாங்கோழி இல்லை. இப்போ என் புருஷன் உனக்கு பதில் சொல்லுவாரு பாரு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கெத்தா பார்க்குறாங்க மீனா. உடனே முத்துவும் அங்கே பக்கத்தில் இருக்கிற அடியாட்கள் அடிக்க வர்றத உடனே முத்து அவங்க எல்லாத்தையுமே அடித்து கீழே தள்ளிட்டு, ஏய் என் பொண்டாட்டி கிட்ட ஏதாவது வம்பு பண்ணுன அதுக்கப்புறம் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், நீ உயிரோடவே இந்த ஊரில் நடமாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து மிரட்டுறாரு. உடனே பயந்து போன சிந்தாமணி, தம்பி தம்பி என்ன அடிச்சிடாதீங்க தம்பி, நான் இனிமேல் உங்க பொண்டாட்டி இதில் குறுக்க வரவே மாட்டேன், அவங்க பாட்டில் அவங்க வேலையை பார்க்கட்டும், இனிமேல் எனக்கு ஆர்டரே வேண்டாம், நான் எங்கேயாவது வெளியூரில் போய் பொழப்பு பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, வேண்டாங்க, நீங்கள் எனக்காக வெளியூர் போயெல்லாம் பொழைக்க வேண்டாம், உங்களுக்கு எப்படியோ தெரியாது, எனக்கு என் திறமை மேலே நம்பிக்கை இருக்குது, எப்படியாவது நான் முன்னுக்கு வந்தே தீருவேன், ஏன்னா எனக்கு என்னோட திறமை என்னோட நம்பிக்கை எல்லாம் இருக்குது, அதனால் நான் நேர்மையாக உழைச்சி முன்னுக்கு வந்து காமிக்கிறேன், எனக்காக நீங்கள் பயந்துடணும் இங்கேருந்து ஓட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. உடனே முத்து சொல்கிறாரு, இதை பாருமா, இதுதான் என் பொண்டாட்டி மீனாங்கிறது, அவ யாரோட மிரட்டல் உருட்டலுக்கும் பயக்க மாட்டா, அதே மாதிரி பணத்துக்கும் ஆசைப்பட மாட்டா, அவ அவளோட திறமையை வச்சு தன்னால் முன்னேறி சுயமாக முன்னேறணும்னு நினச்சிட்டு இருக்கா, அவளை போய் நீங்கள் மிரட்டி இச்சி எனக்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. உடனே சிந்தாமணி சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் ஏதோ பணத்தாசையில் எல்லா ஆர்டருமே நமக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அப்படி அடியாட்களை விட்டு அடிச்சுட்டேன், மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, சரிங்க, இனிமேல் இந்த மாதிரி மீனா கிட்ட மட்டும் இல்லை வேற யார்கிட்டையுமே நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே வில்லி சிந்தாமணி நினைக்கிறாங்க, ஏ என்கிட்டயே நீங்கள் ரெண்டு பேரும் வாலாட்டுறீங்களா, இருங்க இருங்க, உங்களுக்கு நல்ல சரியான சந்தர்ப்பம் வரட்டும், நல்ல பாடம் புகட்டுறேன் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மண்டபத்திலிருந்து வெளியில போயிடுறாங்க சிந்தாமணி. அப்ப முத்து தன்னோட மனைவி மீனா கூட திரும்பி வீட்டுக்கு கார்ல வரும் பொழுது சொல்றாரு, மீனா உன்னோட திறமையால நீ கூடிய சீக்கிரமே பெரிய இடத்துக்கு வரப்போற பாரு, வேணும்னா இந்த அம்மா எல்லாம் ஒரு தூசு மாதிரி, உன்னை கண்டா கையெடுத்து கும்பிடும் பாரு, நான் சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்றாங்க, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குங்கன்னு.